இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, நிதி நிலைமை எப்படி இருக்குது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது எந்த உறவு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி, ரொம்ப நீதிமான்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இந்த கும்பராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அதாவது சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடிய ஒரு அற்புதமான ராசினா இந்த கும்பராசி தான். எல்லாருக்கிட்டையும் நண்பர்களாக பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. அதே மாதிரி இவங்களுடைய கஷ்டம் பிரச்சனை அப்படின்னா மற்றவங்க கிட்ட அதிகம் வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க. மனதுக்குள்ளேயே வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நாள் பழகினா மட்டும்தான் இவங்களுடைய மனதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியும். அந்த அளவுக்கு வெளியில் வந்து அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய குடும்பத்துக்குள்ள எப்பவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் சலசலப்புகள் அடிக்கடி வரும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கும்பராசி அன்பர்களே. வருகின்ற நாட்களில் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அலுவலக சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இந்த சிரமத்தெல்லாம் தாண்டி வருகின்ற நாட்களில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவீங்க. அது வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். தவிர்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் நிதானமாக எடுக்கிறது நல்லது. குடும்ப நலனுக்காக இரவு பகல் பாலாமல் இங்கே உழைப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு சாதகமான பலன் சந்திர பகவானால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு ஒவ்வொரு காரியத்தையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணி வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீண்ட நாளாக விற்காமல் இருந்த ஒரு நிலம் கூட இந்த காலகட்டத்தில் விற்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். வேடிக்கையாக பேசி பல வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. அதனால் நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ஏதாவது முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். வழக்கறிஞராக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யோகமான காலகட்டம். பல வழக்குகள்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பல வெற்றிகளை நீங்கள் குவிப்பீங்க. அதனால் உங்களுடைய பெயர் நல்ல ஒரு மதிப்பு, ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள நாட்களாக வருகின்ற நாட்களில் இந்த வழக்கறிஞர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல சாதனைகளை இந்த டைமு செய்யக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, குறிப்பாக இளம் மருத்துவராக இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பல சாதனைகள் படைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் கூட வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் கடந்த வாரத்தில் ஒப்பிடும்போது இந்த வாரத்தில் ஓரளவுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆசைப்பட்ட பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காதலிச்சிட்டு இருப்பீங்க. அந்த காதலை வீட்டில் சொல்லி பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய காதலை வெளிப்படுத்துகிறீங்க அப்படின்னா வீட்டில் கூட ஒரு சிலருக்கு அனுமதி கிடைக்கும். சனி பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன சறுக்கல்கள் இந்த டைம் வரும். வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். கடன் சுமை படிப்படியாக குறையும். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த கடனெல்லாம் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டு விவகாரங்களில் வெளியில் சொல்ல வேண்டாம். வெளியில் சொன்னீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயங்களை வெளியில் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது கும்பராசி என்பர்களே. இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது யார் தெரியுமா? திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்க முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, குறிப்பாக இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ராசிக்குள்ள சனி ராகு 7ல் கேது என சஞ்சரிக்கிறதுனால 3ஆம் இடத்துல சூரியன் என கிரகநிலைகள் வருகின்ற நாட்களில் இருக்கிறதுனால ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தடைப்பட்ட வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. வம்பு வழக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளணும். பயந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் துணிச்சலாக நீங்கள் செயல்படுங்க. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ளே ராகு சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. ஆசை வார்த்தை கூறி சில பேர்லாம் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருக்கணும். யாரையாவது புதிதாக ஒரு நபர் ஆசையாக சின்ன சின்ன வார்த்தைகளை சொல்கிறாங்கன்னா ஏமாந்துடாதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலையுமே இந்த காலகட்டத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சுக்கிரன், சூரியன், புதன் இவங்கெல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் அடுத்தவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே வருகின்ற வாரத்தில் இருக்கும். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வை 8, 10, 12 ஆகிய இடத்துல உண்டாவதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உலகளந்த பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கும்பராசி அன்பர்கள் செஞ்சிட்டு வர்றது நல்லது. உங்களுக்கு சிவபெருமானை பிடித்தாலும் பெருமாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு முயற்சியுமே கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.